என் பெயர் கோபாலன். எங்கள் வீட்டில் எனது அப்பா அம்மா மற்றும் தாத்தா பாட்டி, பிறகு எனக்கு கீழ் ஒரு தங்கையும் உள்ளனர். நான் கல்லூரியில் இறுதியாண்டு படித்து வருகிறேன். தங்கை இப்பொழுதுதான் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறாள். எங்களுக்கு ஒரு சித்தப்பாவும் உள்ளார். அவருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. இந்த கதை என் சித்தப்பா என் தங்கையிடம் எப்படி மோசமாக நடந்து கொண்டார் என்பதை பற்றியது. எனது அப்பாவிற்கு சொந்தமாக விறகு கடை ஒன்று உள்ளது. ஒரு காலத்தில் நிறைய நிலபுலங்கள் என சுகபோகமாக வாழ்ந்த குடும்பம்தான். அதன் பிறகு தாத்தாவும் அப்பாவும் சித்தப்பாவும் அனைத்து சொத்துக்களையும் தகாத வழியில் செலவழித்து அழித்து விட்டனர். இப்பொழுது எனது அப்பா மட்டும் அனைத்தையும் புரிந்து கொண்டு எங்களின் குடும்பத்தை காப்பாற்றி வருகிறார். தாத்தாவிற்கு மிகவும் வயதாகிவிட்டது. ஆனாலும் அனைத்தையும் இப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருப்பார். எங்களின் சொத்துக்கள் எவ்வளவு இருந்தது என்று. அனைத்தையும் இழந்துவிட்டு இல்லாத ஒன்றை நினைத்து பெருமை வேறு. எனது சித்தப்பா இப்பொழுதும் எங்களோடு தான் உள்ளார். எவ்வளவோ முறை திருமணம் செய்ய வற்புறுத்தியும் அவர் கடைசி வரை திருமணம் செய்து கொள்ளவே இல்லை. இப்பொழுது அவருக்கு 40 வயது இருக்கும். நிரந்தரமான வேலை என்று எதுவுமே இல்லை. அவரது செலவுக்கு காசு வேண்டுமென்றால் மட்டும் வேலைக்கு செல்வார். அதை வைத்து 2-3 நாட்கள் வெளியில் எங்கேயாவது சென்று விடுவார். பணம் தீர்ந்ததும் வீட்டிற்கு வந்து விடுவார். அவரை கண்டிப்பதற்கு எங்கள் குடும்பத்தில் ஆளும் இல்லை. எனது அப்பாவிற்கு அவரை பற்றி யாரும் எதுவும் சொன்னால் கோபம் வந்துவிடும். எனது தம்பியை பற்றி யாரும் எதுவும் கூறக்கூடாது என்பார். இதை வைத்தே அம்மாவிற்கும் அப்பாவிற்கும் பலமுறை சண்டை வந்ததுண்டு. எனது சித்தப்பாவிற்கும் சரி அம்மாவிற்கும் சரி ஒருவருக்கொருவர் பிடித்து கொள்ளாது. அதனால் அவரோடு பேசுவதே கிடையாது. என் அப்பா எப்பொழுது சண்டை வந்தாலும் எனது அம்மாவைத்தான் திட்டி தீர்ப்பார். சில நேரம் அடிக்கவும் செய்வார். சொல்லப்போனால் எங்களை விட எனது அப்பாவிற்கு சித்தப்பாவின் மேல்தான் பாசம் அதிகம். குழந்தைகளான எங்களையும் சரி, கட்டிய மனைவியான எனது அம்மாவையும் சரி ஒரு ஆளாகவே மதிப்பதில்லை. எந்த நேரத்திலும் சித்தப்பா பணம் கேட்டாலும் மறுக்காமல் கொடுத்து விடுவார். இதில்தான் எனது அம்மாவிற்கும் வருத்தம். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணத்தை குடிப்பதற்காக கொடுக்கிறார் என்று. ஆனால் எனது அம்மாவையும் சரி எங்களையும் சரி அப்பா என்றுமே புரிந்து கொண்டதில்லை. சித்தப்பா என்ன சொல்கிறாரோ அதை மட்டுமே கேட்பார். அப்பா இப்படி ஆனதற்கு காரணம் தாத்தா பாட்டி தான். ஆரம்பத்திலிருந்தே எனது அம்மாவை பற்றி அப்பாவிடம் அடிக்கடி குறை கூறி கொண்டிருப்பார். அம்மாவின் மேல் பாசம் இல்லாமல் அவரின் மனதில் என் அம்மாவை பற்றி தவறான எண்ணங்கள் மட்டுமே இருந்தன. ஆனால் அவருக்கு தெரியாது அந்த குடும்பத்திற்காக உழைக்கும் ஒரே ஜீவன் அவர்தான் என்று. ஒரு நாள் சித்தப்பா 35 வயது மதிக்கத்தக்க பெண்ணை திருமணம் செய்து கொண்டு மாலையும் கழுத்துமாக வீட்டிற்கு வந்தார். அதை பார்க்கும் பொழுது எங்களுக்கு அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. இருந்தாலும் ஏதோ வகையிலாவது திருமணம் செய்து கொண்டார் என்று நாங்களும் புரிந்து கொண்டோம். அம்மாவும் அப்பாவும் அதை பற்றி எதுவுமே கூறவில்லை. அப்பாதான் அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை செய்வதற்கு பணம் கொடுத்தார்.
சித்தியாக வந்தவர் ஆரம்பத்தில் மிகவும் அமைதியாக காணப்பட்டார். போக போக அவரின் நடவடிக்கைகளும் மாறத் தொடங்கியது. தாத்தா பாட்டியை தனது பேச்சால் மயக்கி அவர்களின் பக்கம் இழுத்து கொண்டார். என் அம்மாவின் மேல் எப்பொழுதுமே குறை கூறிக்கொண்டிருக்கும் தாத்தா பாட்டி சித்தி வந்தவுடன் அவரை புகழ்ந்து பேசுவதுமாகவே இருந்தனர். உண்மையாகவே அப்படியா அல்லது எனது அம்மாவை வெறுப்பேற்றுவதற்காக அப்படி செய்கிறார்களா என்று புரியவில்லை. சித்தி எனது அப்பாவிடமும் முறை வைத்து பாசமாக பேசி வந்தார். இதில் அப்பாவும் கரைந்து போனார். அவருக்கு என்ன தேவையோ அதை சொல்லாமலேயே வாங்கி வந்து தருவார். எனது அம்மா எவ்வளவோ கேட்டும் கிடைக்காத பொருட்கள் எல்லாம் அவருக்கு சாதாரணமாக கிடைத்தது. வந்த சில மாதங்களிலேயே சித்தி இல்லாமல் அந்த குடும்பமே இல்லை என்ற அளவிற்கு ஆனது. சித்தி எதை சொன்னாலும் அப்பாவும் சித்தப்பாவும் செய்வதற்கு தயாராக இருந்தனர். அவரின் மேல் முழுமையாக நம்பிக்கை வைத்திருந்தனர். அம்மா அந்த குடும்பத்திற்காக உழைத்த அனைத்தும் சித்தியின் முன் மதிப்பே இல்லாமல் போனது. அம்மாவும் அதை பற்றி கவலைப்படவில்லை. அவருக்கு தேவை பெயரோ பாராட்டோ அல்ல, உண்மையாக கடமையை செய்தால் போதும் என நினைத்தார். சித்தியை பற்றி சித்தப்பா யாரிடமும் கூறியது கிடையாது. அவர் எங்கிருந்தார், எப்படி திருமணம் நடந்தது என்று. வேலைக்கு சென்ற இடத்தில் பிடித்திருந்ததால் திருமணம் செய்து கொண்டதாக மட்டும் கூறினார். அது மட்டுமல்லாது சித்தி அனாதை என்றும் கூறி வந்தார். ஆனால் சித்தியை பார்ப்பதற்கு சில பெண்களும் அடிக்கடி வீட்டிற்கு வருவர். அவர்களை சித்தியும் தனது சகோதரிகள் என்று சொல்லி வைத்துள்ளார். ஒரு நாள் ஒரு முக்கியமான திருமணத்திற்கு எனது அப்பாவும் அம்மா மற்றும் குடும்பத்தினர் அனைவரும் செல்ல வேண்டியதாக இருந்தது. சித்திக்கு எங்களின் சொந்தங்களை பற்றி பெரிதாக எதுவும் தெரியாது. அதனால் அவர் வர மறுத்துவிட்டார். அவர் வராததால் சித்தப்பாவும் வரவில்லை என கூறிவிட்டார். அந்த சமயமாக பார்த்து எனது தங்கைக்கும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. நாங்களும் தங்கையை மட்டும் சித்தியிடம் ஒப்படைத்துவிட்டு தாத்தா பாட்டி உட்பட அனைவரும் திருமணத்திற்கு சென்று விட்டோம். 2-3 நாட்கள் கழித்து வீட்டிற்கு வந்து பார்க்க எங்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. காரணம், எனது தங்கை வீட்டில் இல்லை. இதை பற்றி சித்தியும் சித்தப்பாவும் அழுது கொண்டே எனது தங்கை எல்லோரையும் ஏமாற்றிவிட்டு தனது காதலனுடன் இரவோடு இரவாக சென்று விட்டதாக கூறிக்கொண்டிருந்தார்கள். இதை கேட்ட அனைவரும் அதிர்ச்சியடைந்து என்ன செய்வதென்று புரியாமல் அழுது புலம்பினோம். இதில் எனக்கும் எனது அம்மாவிற்கும் நம்பிக்கை வரவில்லை. ஆனால் அப்பா சித்தி சொன்னதை முழுமையாக நம்பத் தொடங்கினார். நாங்களும் அப்பாவிடம் காவல்துறையிடம் புகார் அளிக்கலாம் என்று வற்புறுத்தினோம். ஆனால் சித்தியும் சித்தப்பாவும் அதெல்லாம் வேண்டாம், எங்கள் கண் முன்னாலேயே எங்களை ஏமாற்றிவிட்டு சென்று விட்டாள். அப்படி இருக்கையில் புகார் அளித்து மேலும் நமது குடும்ப பெயரை கெடுத்து கொள்ள வேண்டாம் என அறிவுரை கூறினார்கள்.
தாத்தாவும் பாட்டியும் கூட அவர்களின் பக்கம்தான் நின்றார்கள். அப்பாவும் புகார் அளிக்க முன்வரவில்லை. மாறாக நமது குடும்பத்தின் பெயரை கெடுத்து விட்டாளே என்று அவள் மேல் கோபமடைந்தார். உண்மையில் அவளுக்கு என்ன நடந்தது, யாரோடு சென்றாள் என்ற விபரம் ஏதும் அறிந்து கொள்ள அவர் விரும்பவில்லை. ஆனால் எனக்கும் எனது அம்மாவிற்கும் அவளை அப்படியே விட்டுவிட மனம் இல்லை. சொல்லப்போனால் அவளுக்கு என்ன ஆனது என்ற பதட்டம்தான் அதிகமாக இருந்தது. அம்மாவும் எப்பொழுதும் அவளையே நினைத்து கவலையடைந்தார். அவரின் வேதனையை பார்த்து என்னாலும் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நானும் எனக்கு தெரிந்த சில நண்பர்களின் உதவியோடு அவளின் தோழிகளிடம் சென்று விசாரிக்க ஆரம்பித்தேன். ஆனால் முழுமையாக நம்பும்படியாக எந்த தகவலும் இல்லை. எனது தங்கையை கல்லூரி செல்லும் பொழுது தொந்தரவு செய்து கொண்டிருக்கும் ஒரு இளைஞனை பற்றி தகவல் கிடைத்தது. நானும் நண்பர்களுடன் சென்று அவனை அடித்து உதைத்து விசாரிக்க ஆரம்பித்தோம். ஆனால் அவனிடமும் எந்த தகவலும் உருப்படியாக கிடைக்கவில்லை. இளைஞனின் பெற்றோர்கள் எனது அப்பாவிடம் உங்களது மகன் இதை போல செய்துவிட்டான் என புகார் அளித்தனர். அவரும் கோபப்பட்டு என்னை அடித்து என்னுடன் சண்டையிட ஆரம்பித்தார். அப்பொழுது நடந்த சண்டையில் நானும் அப்பாவை எதிர்த்து பேச கோபமடைந்த அவர் என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிட்டார். அப்பொழுது இருந்த மனநிலையில் நானும் வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டேன். ஆனால் அம்மாவின் ஞாபகம் மட்டும் அடிக்கடி வந்து போனது. வீட்டில் யாருமில்லாத சமயமாக பார்த்து அம்மாவை மட்டும் அடிக்கடி சந்தித்து வந்தேன். தங்கையை நினைத்து நினைத்து அம்மாவின் உடல் நிலையும் மிகவும் மோசமானது. அம்மாவும் தங்கைக்கு ஏதோ தவறாக நடந்துள்ளது, என்னவென்று சீக்கிரம் கண்டுபிடி என கூறிக்கொண்டிருந்தார். இப்படியே ஒரு வருட காலமும் கடந்தது. ஆனால் அவளை பற்றி எந்த தகவலும் இல்லை. என்னையும் அப்பா வீட்டிற்குள் சேர்க்கவில்லை. அதற்கு காரணம் சித்திதான். என்னை பற்றி அப்பாவிடமும் தவறாக சொல்லிக் கொண்டிருந்தார். இது அவருக்கு மேலும் கோபம்தான் உண்டாக்கியது. வெளியில் எங்கு பார்த்தாலும் என்னை திட்டுவதும் முறைப்பதுமாகவே சென்று கொண்டிருந்தார். கடைசியில் ஒரு நாள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த அம்மாவும் இறந்து போனார். அப்பொழுதும் கூட கடைசியாக அம்மாவின் முகத்தை கூட பார்ப்பதற்கு அப்பா அனுமதிக்கவில்லை. சில உறவினர்களின் வற்புறுத்தலின் பெயரில்தான் வேண்டா வெறுப்பாக அனுமதித்தனர். நானும் கனத்த இதயத்துடன் அவருக்கு செய்ய வேண்டிய இறுதிச் சடங்குகளை செய்து முடித்தேன். அதன் பிறகு எப்பொழுதும் போல வீட்டை விட்டு அனுப்பிவிட்டனர். எனக்கும் அம்மா இல்லாத வீட்டில் இருப்பதற்கு பிடிக்கவில்லை. சொல்லப்போனால் அந்த ஊரில் இருப்பதற்கே பிடிக்கவில்லை. நானும் பக்கத்து நகரில் வேலை கிடைக்க அங்கே குடியேறிவிட்டேன். அங்கு வந்தும் சில நாட்கள் வரை தங்கையை பற்றி விசாரித்தேன். ஆனால் முழுமையாக எந்த தகவலும் கிடைக்கவில்லை. மனதிற்குள் வருத்தம் இருந்தாலும் நானும் ஒரு கட்டத்தில் ஒருவேளை அவர்கள் சொன்னது போல ஏதாவது நடந்திருக்குமோ என நம்பத் தொடங்கினேன். அதன் பிறகு அவளை மறந்து எனது வாழ்க்கையை வாழத் தொடங்கினேன். வேலை பார்க்கும் இடத்தில் ஒரு பெண்ணை பிடித்திருக்கவே அவளையே திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையை தொடங்கினேன். எனக்கும் இப்பொழுது திருமணமாகி 10 வருடங்கள் ஆகியது. அந்த நகரத்திலேயே சொந்தமாக வீடும் எனக்கென்று தனியாக நிறுவனத்தையும் தொடங்கினேன். சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு ஓரளவு பணமும் சேர்ந்தது.
2 பிள்ளைகளும் ஆனது. வாழ்க்கையும் மிகவும் சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தது. அதன் பிறகு நான் எனது சொந்த ஊரின் பக்கம் செல்லவே இல்லை. அவர்களுக்கு என்ன நடந்தது என்று அறிந்து கொள்ளும் ஆர்வமும் இல்லை. எப்பொழுதாவது அம்மாவின் நினைவும் தங்கையின் நினைவும் வந்து போகும். ஒரு முறை எனது நிறுவனத்தை தொடங்குவதற்காக சற்று தூரத்தில் உள்ள பெரிய நகரத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. நானும் அங்குள்ள நகரத்தை சுற்றி பார்ப்பதற்கு ஆசைப்பட்டு 2-3 நாட்கள் வரை சுற்றி திரிந்தேன். ஒரு நாள் காரில் சுற்றித் திரியும் பொழுது கூட்டம் அதிகமாக உள்ள பகுதியில் எனது தங்கையைப் போல முகம் கொண்ட ஒரு பெண்ணை பார்க்க நேர்ந்தது. நானும் அதிர்ச்சியடைந்து அவளை உற்று பார்க்க அது எனது தங்கைதான் என்பதை புரிந்து கொண்டேன். அவளோடு 2 குழந்தைகளும் இருந்தது. உடனடியாக காரை நிறுத்தி இறங்கி பார்க்க முயற்சி செய்தேன். ஆனால் கூட்டம் அதிகமாக இருந்ததால் அவள் எந்த பக்கம் சென்றாள் என தெரியாமல் தவற விட்டுவிட்டேன். பல வருடங்களுக்கு பிறகு அவளின் நினைவு மீண்டும் அதிகமாக வந்தது. நானும் விடாமல் 2-3 நாட்கள் வரை அதே பகுதியில் மீண்டும் மீண்டும் சுற்றித் திரிந்தேன். எப்படியாவது அவளை பார்த்துவிட மாட்டோமோ என்று மனம் ஆசைப்பட்டது. கடவுளிடமும் அதிகமாக பிரார்த்தித்துக் கொண்டிருந்தேன். அருகிலிருந்த குழந்தைகள் மருத்துவமனைகள், பூங்காக்கள் என அனைத்திலும் தேடித் திரிந்தேன். எனது தங்கையை பார்க்காமல் அந்த நகரத்திலிருந்து வரக்கூடாது என முடிவு செய்தேன். சில நாட்களுக்கு பிறகு எனது பிரார்த்தனைக்கும் எனது முயற்சிக்கும் பலன் கிடைத்தது. ஒரு நாள் ரோட்டில் பிள்ளைகளுடன் நடந்து சென்ற தங்கையை காண நேர்ந்தது. நானும் அவசரமாக அவளின் அருகே செல்ல என்னை பார்த்ததும் அவள் பதறிப்போனாள். பிறகு என்னை கட்டிப்பிடித்து அழத் தொடங்கினாள். பின்பு அவளுக்கு ஆறுதல் கூறி சமாதானப்படுத்தினேன். வெகு நேரமாக அழுது கொண்டிருந்தாள். பின்பு அம்மா அப்பாவை பற்றி விசாரிக்க நான் நடந்த அனைத்து உண்மைகளையும் கூறினேன். அவளும் அம்மா இறந்ததை நினைத்து அழுது கொண்டிருந்தாள். பின்பு நானும் அவளிடம், எதற்காக எங்களிடம் சொல்லாமல் சென்று விட்டாய், யாருடன் சென்றாய் என விசாரிக்க ஆரம்பித்தேன். அவளும் அழுது கொண்டே, அண்ணா, நீங்கள் நினைப்பது போல நான் யாருடனும் செல்லவில்லை. எனக்கு துரோகம் நடந்துவிட்டது. என்னை வற்புறுத்தி தான் இங்கு அழைத்து வந்தார்கள் என அழுது கொண்டிருந்தாள். நானும் புரியாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தேன். பிறகு அவள் ஒவ்வொன்றாக கூறத் தொடங்கினாள். அதை கேட்ட நான் அதிர்ச்சியும் கோபமும் அடைந்தேன். அவள் என்னிடம், அண்ணா, நீங்கள் திருமணத்திற்கு சென்ற அன்று இரவு சித்தியை பார்ப்பதற்காக சில ஆண்களும் பெண்களும் வந்திருந்தனர். அவர்கள் மிக கோபமாக பேசிக் கொண்டிருந்தனர். நமது வீட்டில் என்ன நடக்கிறது என தெரிந்து கொள்வதற்காக அவர்கள் என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள ஆசைப்பட்டு நானும் அங்கு சென்று பார்த்தேன். சித்தப்பாதான் நீ சென்று விடு என வற்புறுத்தினார். நானும் ஒன்றும் பேசாமல் எனது அறைக்குள் வந்துவிட்டேன். சிறிது நேரத்தில் உறங்கியும் விட்டேன். அப்பொழுது சித்தியும் அவருடன் பேசிக்கொண்டிருந்த சில ஆட்களும் எனது அறைக்குள் வந்தனர். எழுந்து பார்க்க சித்தி அழைத்துச் செல்லுங்கள் என அவர்களுக்கு சைகை காண்பித்தார். எனக்கும் ஒன்றும் புரியாமல் பயந்து போய் முடியாது என அடம்பிடித்து அழத் தொடங்கினேன். சித்தப்பாவும் அமைதியாக நின்று வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தார்.
அதிலிருந்த ஒரு பெண் எனது முகத்தில் ஏதோ துணியை வைக்க சிறிது நேரத்திலேயே மயக்கமடைந்தேன். அதன் பிறகு என்ன நடந்தது என தெரியவில்லை. கண் விழித்து பார்க்கும் பொழுது தெரியாத இடத்தில் இருந்தேன். எனக்கு என்ன நடக்கிறது என புரியவே இல்லை. அது பெரிய பங்களாவாக இருந்தது. அதில் நிறைய அறைகளும் இருந்தது. அந்த வீட்டில் நிறைய பெண்களும் இருந்தனர். அதில் சில பெண்கள் எனது அருகிலேயே என்னை பார்த்து கொண்டிருந்தனர். அதில் ஒரு நடுத்தர வயது பெண்மணியும் இருந்தார். நான் கண் விழித்ததை பார்த்து சிரித்து கொண்டிருந்தார். எனக்கும் ஒன்றும் புரியாமல் நான் எங்கிருக்கின்றேன் என கேள்விகள் கேட்கத் தொடங்கினேன். அதற்கு அந்த பெண்மணி, நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொள். நீங்கள் சித்தியாக நினைத்து கொண்டிருப்பவள் எங்களுடன் வேலை செய்தவள்தான். உனது சித்தப்பாவும் இங்கு அடிக்கடி வருவார். உனது சித்தப்பாவிற்கும் சித்தியை பிடித்து போக அவளை திருமணம் செய்து கொள்ள நினைத்தார். எங்களிடம் அதை பற்றி கூற நாங்களும் ஒப்புக்கொண்டோம். உனது சித்தியை இங்கிருந்து அழைத்துச் செல்வதற்கு 10 லட்சம் பணம் கேட்டோம். அவரும் தன்னிடம் அவ்வளவு பணம் இல்லை என்றும் 5 லட்சம் தருவதாக கூறினார். அதுவும் 2-3 மாதங்களில் தருவதாக கூறினார். நாங்களும் அதற்கு சரி என ஒப்புக்கொண்டோம். அதன் பிறகு அவரும் அவளை திருமணம் செய்து கொண்டு கிராமத்திற்கு அழைத்துச் சென்றார். அப்படி வந்தவள்தான் உனது சித்தி. ஆனால் 2-3 மாதங்கள் கழித்து பணம் தருவதாக கூறிய சித்தப்பா எதுவுமே தரவில்லை. நாங்களும் வீட்டிற்கு வந்து அவர்களிடம் பணத்தை கேட்க ஆரம்பித்தோம். சித்தியை பற்றி அனைத்து உண்மைகளையும் கூறிவிடுவோம் எனவும் மிரட்டினோம். அவர்களும் ஒரு நாள் எங்களை உன் வீட்டிற்கு அழைத்தனர். அப்பொழுதுதான் நீயும் வீட்டில் இருந்தாய். உங்களை தவிர வேறு யாரும் வீட்டில் இல்லை. உனது சித்திதான் எங்களிடம் பணத்திற்கு பதிலாக இவளை அழைத்துச் செல்லுங்கள் என கூறினாள். எங்களுக்கும் அதுதான் சரி எனப்பட்டது. காரணம், இளம் பெண்ணான உன்னை வைத்து நிறைய சம்பாதிக்கலாம் என நினைத்துதான் நாங்களும் உன்னை இங்கு அழைத்து வந்துள்ளோம். மரியாதையாக நாங்கள் சொல்வதை கேள். அடம்பிடிக்காமல் கேட்டால் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம். மீறி ஏதாவது செய்ய நினைத்தால் உனக்குத்தான் கஷ்டங்கள் வரும். பார்த்து நடந்து கொள் என மிரட்டிவிட்டு சென்றார். எனக்கும் புரிந்து போனது அது என்ன இடம் என்று. அந்த பெண்மணி பெண்களை வைத்து தொழில் செய்பவள் என்பதும். என்ன செய்வதென்று புரியாமல் 2 நாட்கள் வரை அழுது கொண்டிருந்தேன். என்னைப் போலவே நிறைய பெண்களும் அங்கிருந்தனர். அவர்கள் எல்லாம் எனக்கு ஆறுதல் கூறினர். ஆரம்பத்தில் கஷ்டமாகத்தான் இருக்கும், போக போகும் அனைத்தும் சரியாகிவிடும், இங்கிருந்து தப்பிப்பதற்கு வழியே இல்லை என்றும் கூறினர். சில நாட்கள் கழித்து சித்தியும் என்னை பார்ப்பதற்கு அங்கு வந்தாள். அவளை பார்த்ததும் நான் கோபத்தில் அவளை அடிக்க பாய்ந்தேன். அவளும் சிரித்து கொண்டே உன்னை வீட்டிலிருந்து ஓடிவிட்டதாக கூறி அனைவரையும் வெறுக்க வைத்து விட்டேன். உனது அண்ணனும் இப்பொழுது வீட்டில் இல்லை. நீ இப்பொழுது அடம்பிடித்து வீடு திரும்பினால் கூட உன்னையும் உனது அப்பா அம்மாவையும் கேவலமாகத்தான் ஊரில் உள்ளவர்கள் பேசுவார்கள். மரியாதையாக இவர்கள் சொல்வதை கேட்டு நடந்து கொள் என கூறிவிட்டு சென்றாள்.
எனக்கும் என்ன செய்வதென்று புரியாமல் சித்தி இப்படி செய்துவிட்டாளே என அழுது கொண்டிருந்தேன். அதற்கு மேலும் அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. என்னை வைத்து பணம் பார்க்க தொடங்கினார்கள். ஆரம்பத்தில் எனக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. அதன் பிறகு வலியும் வேதனையும் பழக்கமானது. வெளியில் சென்று இவர்களுக்கு எதிராக எதுவுமே செய்ய முடியாது என்பதையும் புரிந்து கொண்டேன். ஏனெனில் அங்கு வருபவர்கள் அனைவரும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் கௌரவமான பொறுப்பில் உள்ளவர்களும் தான். எனக்கும் அங்கு 4 வருடங்கள் கடந்துவிட்டது. அதன் பிறகு சித்தி கொடுக்க வேண்டிய பணமும் கழிந்தது. அதன் பிறகு கூட என்னை அங்கு இருப்பதற்கு ஆசை வார்த்தை கூறி வற்புறுத்தி வந்தனர். நானும் முடியாது என மறுத்து ஒரு முறை தற்கொலைக்கும் முயன்றேன். அதில் பயந்து போன அவர்கள் கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து என்னை அங்கிருந்து வெளியே அனுப்பிவிட்டனர். நானும் எங்கு செல்வது என்று தெரியாமல் வெகு தூரத்தில் இருந்து இந்த நகரத்திற்கு வந்து நான் ஒரு அனாதை என்று பெண்கள் விடுதியில் சேர்ந்து கொண்டேன். அதன் பிறகு ஒரு நிறுவனத்தில் சுத்தம் செய்யும் வேலையும் கிடைத்தது. சில மாதங்கள் வரை வேலை செய்து வந்தேன். பிறகு அங்கு பணிபுரியும் ஒருவர் என்னை காதலிப்பதாக கூற நானும் சம்மதித்து இருவரும் திருமணம் செய்து கொண்டோம். அதன் பிறகு எனக்கும் 2 குழந்தைகள் ஆகிவிட்டது. நானும் இப்பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றேன். எனக்கும் சில சமயம் உங்களை நினைத்தும் அப்பா அம்மாவை நினைத்தும் அழுகையாக வரும். வீட்டிற்கு வர வேண்டும் என்று ஆசையாகவும் இருக்கும். ஆனால் எனது நிலைமை அப்படி. எங்கே நான் வந்தது தெரிந்தால் என்னால் உங்களுக்குத்தான் அவமானம் ஏற்படும் என்பதால் இங்கேயே இருந்துவிட்டேன். பல வருடங்களுக்கு பிறகு உங்களை காண்பேன் என்று நினைக்கவில்லை என அழுது கொண்டே எனது கைகளை பிடித்து கூறினாள். அருகிலேயே அவளது 2 குழந்தைகளும் இருந்தன. அவளின் நிலைமையை நினைத்து எனக்கும் கஷ்டமாக இருந்தது. அதே சமயம் இதற்கெல்லாம் காரணம் சித்திதான் என்று நினைக்கும் பொழுது கோபமாகவும் வந்தது. நானும் தங்கையிடம் என்னுடன் வா, சித்தி மேலும் சித்தப்பாவின் மேலும் போலீசில் புகார் அளிப்போம் என அவளை அழைத்தேன். அவளும் பதறிப்போனாள். அண்ணா, அதெல்லாம் வேண்டாம். எனது கடந்த கால வாழ்க்கை யாருக்குமே தெரியாது. அதனால்தான் அங்கிருந்து வெகு தூரத்திற்கு இங்கு வந்துவிட்டேன். எனக்கும் குழந்தை, கணவன் என நல்ல வாழ்க்கை அமைந்துவிட்டது. என் கணவருக்கும் இதை பற்றி ஒன்றும் தெரியாது. நான் இனிமேல் பழி வாங்க வேண்டும் என்று நினைத்தால் எனது வாழ்க்கைதான் பாதிக்கப்படும். இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் நான் எதை செய்யவும் விரும்பவில்லை. நீங்களும் எதையும் செய்ய வேண்டாம். அது மட்டுமல்ல, எனக்கு நடந்ததையும் நான் இங்கு இருப்பதையும் யாரிடமும் கூற வேண்டாம். நான் இப்படியே இருந்து விடுகிறேன் என்றாள். நானும் யோசித்து பார்த்தேன். அவள் சொல்வதிலும் ஒரு நியாயம் இருந்தது. எனக்கும் சித்தியை இப்படியே விட மனம் வரவில்லை. கூடவே சித்தப்பாவும் சேர்ந்து கொண்டாரே என மனவேதனையாகத்தான் இருந்தது. ஆனால் தங்கைதான் அவர்களை விட்டு தள்ளுங்கள், இறைவன் அவர்களுக்கு நல்ல தண்டனையாக கொடுப்பார் என மீண்டும் மீண்டும் தடுத்து நிறுத்தி ஆறுதல் கூறினாள். நானும் ஒரு கட்டத்தில் அவள் சொல்வதுதான் சரி என விட்டுவிட்டேன்.
பிறகு தங்கை என்னை அவளது வீட்டிற்கு அழைத்துச் சென்றாள். வீடும் மிக சிறியதாக இருந்தது. ஆனாலும் சுத்தமாகவும் அழகாகவும் இருந்தது. சிறிது நேரத்திலேயே அவளது கணவரும் வந்தார். அவரிடமும் என்னை அறிமுகம் செய்து வைத்தாள். பின்பு சிறிது நேரம் பேசியிருந்துவிட்டு அவர்களிடம் விடை பெற்று வந்துவிட்டேன். பிறகு எப்பொழுது அந்த நகரத்திற்கு சென்றாலும் தங்கையின் வீட்டிற்கு சென்று அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருவேன். எனக்கும் தங்கைக்கு இப்படி நடந்துவிட்டதே என மன வருத்தம் இருந்தாலும் இப்பொழுது அவள் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கின்றாளே என மகிழ்ச்சி அடைந்தேன். நானும் எனது சொந்த கிராமத்திற்கு சென்று அப்பாவையோ அல்லது சித்தப்பா சித்தி அங்கு இருப்பவர்களையோ பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் வரவே இல்லை. அவர்கள் என்ன ஆனார்கள் என்ற தகவலும் இல்லை. அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமும் இல்லை. நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், சித்தியை எனது தங்கையும் நானும் மன்னித்து விட்டது சரியா தவறா? நன்றி.